வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு இன்று மாலை என்னத்தை பார்க்க போகிறோம்? வழக்கம் போல் அதே சீமான் தான். நேற்று ராத்திரி சீமானிடம் காவல்துறை விசாரணை, அதை தொடர்ந்து சீமான் கொடுத்த பேட்டி, அவன் அதில் அவன் கக்கிய வன்மங்கள், அதை கூட கொஞ்சம் கூட புரியாமல், சூடு சொரணை இல்லாமல், வெக்கம் மானம் எதுவுமே இல்லாமல் அந்த நாம் தமிழர் தம்பிகளும் தங்கைகளும் நிற்பதை பார்த்தால் மிகவும் மனதுக்கு வருத்தமாக இருக்கிறது. அதை பற்றி தான் நாம் இன்னைக்கு பேச போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. முதலில் நாம் தமிழர் தம்பிகளும் தங்கைகளும் ஒன்று புரிஞ்சுக்கிங்க. இப்போ அவன் மேலே போடப்பட்டிருக்க கேஸ் வந்து நாம் தமிழருக்கு மீது போடப்பட்ட கேஸ் இல்லை. அதை மட்டும் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் நான் சொல்கிற விஷயம் என்னன்றது உங்களுக்கு புரியும். இல்லை நான் எங்கள் அண்ணன் தான் எங்கள் நொண்ணன் தான் அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்களுடைய நேரத்தையும் காலத்தையும் இளமையும் வீணடித்து ஒரு முட்டாள் பின்னாடி சுற்றிட்டு இருந்தோமே அப்படின்னு பின்னாடி வருத்தப்படுவீங்க. அதை தயவு செய்து புரிஞ்சுக்கிங்க. அதாவது இந்த பார்ப்பனர்கள் தான் எப்போ என்ன ஒரு வேலை செய்வாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா ஐயோ இந்துக்களுக்கெல்லாம் பிரச்சனை அப்படிம்பாங்க. ஆனால் மற்ற நேரத்தில் என்ன சொல்லுவாங்க, நீ இந்துலாம் ஓகே, கோயிலுக்கு உள்ளெல்லாம் வராதா, அந்த பக்கமாக போய் நில்லும்பாங்க. அதை போல தான் உங்கள் அண்ணனும். உங்கள் அண்ணன் மேலே இருக்க கேஸ் என்ன, பொம்பளை கேஸு. விஜயலட்சுமின்ற ஒரு நபரை திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றி உடலுறவு கொண்டு ஏழு முறை க கருக்கலைப்பான். ஆ அதில் நான் தான் ரெக்கார்டு போல இருக்கு அப்படின்னா அவன் வெக்கமே இல்லாமல் பேசுகிறான். பக்கத்தில் நின்று சிரிக்கிறீங்க. இந்த தம்பி தங்கைகள் மீது எனக்கு அதுதான் பரிதாபமாக இருக்குது. அதாவது ஒரு சக பெண்மணியை அது அந்த குற்றம் வந்து ஆல்மோஸ்ட் நிரூபிக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற ஸ்டேஜ். அதனால தான் பித்தம் தலைக்கு ஏறி உங்கள் அண்ணன் கண்ணா அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கிறான். நல்லா யோசிச்சு பாருங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னான், அந்த பொண்ணு யா பொம்பளை யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னா. அடுத்தால என்ன சொன்னா, இப்ப இல்லை இல்லை இருந்ததெல்லாம் உண்மைதான், ஆனால் நாங்கள் லவ்லாம் பண்ணல, திருமணம் பண்ணுற ஐடியாலாம் இல்லை, ஆமாம் காசு கொடுத்தேன் உண்மைதான் அப்படின்னு. அப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமாக பொய்களை மாற்றி மாற்றி அவன் சொல்லிட்டே இருக்கிறான்றதுலேருந்தே நீங்கள் என்ன புரிஞ்சுக்கலாம், அவன் அந்த பெண்ணிடம் அந்த பெண்ணை ஏமாற்றியது, ரேப் செய்தது, அந்த பெண்ணிடம் இருந்த சொத்துக்களை எல்லாம் ஏமாற்றி பிடுங்கி கொண்டது எல்லாமே உண்மைதான் அப்படிங்கிறது விசாரணையில் வெளியே வரப்போகுது அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்க கள நிலவரம். ஆனால் அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான், அதை அவன் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டை நாம் தமிழர் மொத்தமாக அத்தனை பேரின் மீதுமாக எடுக்கப்படும் ஒரு ஒடுக்குதல் நடவடிக்கை அப்படின்னு அவன் அடையாளம் காட்ட விரும்புகிறான். நல்லா யோசிச்சு பாருங்க, யாரோ ஒரு நாம் தமிழர் தம்பி தண்ணி கிண்ணியை போட்டுவிட்டு போய் ஏதாவது ஒரு டீ கடையில் டீ கடையிலையோ இல்லை ஒரு ஹோட்டல்லையோ போய் கலாட்டா பண்ணான்னு வச்சுப்போம். அதுக்காக எங்களை போன்றவர்கள் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு பார் நாம் தமிழர் எல்லாரும் இப்படிதான் இருக்கான் அப்படின்னு சொல்ல போறோமா? கிடையாது. அது அந்த ஒரு பையனோட தான் தப்பு. அது போலவே தான் இந்த விஜயலட்சுமி மேட்டர்ன்றது சீமான் மீது இருக்கக்கூடிய குற்றம். இந்த தன் மீது இருக்கக்கூடிய குற்றத்துக்கு தனக்கு துணையாக தம்பிகளை விட்டுறக்கூடாது, விட்டா நம்ம சிக்கி சின்னாபிடமாயிடுவோம் அப்படின்னு சொல்லி அவன் ஒட்டுமொத்தமா இது நாம் தமிழர் மீது நட நடக்கும் ஒடுக்குமுறை ஒடுக்குமுறைன்றான். இதெல்லாம் விடுங்க, இதுக்கு மேல என்ன சொல்றான், பதினஞ்சு வருஷமா இல்லாம இப்ப ஏன் விசாரிக்கிறீங்க அப்படின்றான். அப்போ அதோட சேர்த்து இன்னொன்னு வேற, இந்த திமுக அரசாங்கம் கொடுக்கும் அழுத்தத்தின் காரணமாகத்தான் உயர் நீதிமன்றம் இப்படி நடந்துக்குது. நான் உயர் நீதிமன்றத்தை என்னத்த மாநில அரசா நடத்துறாங்க, அது நடத்துறது யூனியன் கவர்மெண்ட். யூனியன் கவர்மெண்ட் கூட கிடையாது, அது வந்து கொலோஜியம் தனி பாடி. அப்ப சீமானின் ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, இந்த உயர் நீதிமன்ற நீதிபதி அந்த இளந்திரையனா அவர் வந்து திமுக ஆதரவுக்காரர் அப்படின்னு சீமான் சொல்றான். அதாவது நீதிமன்றம் கொடுத்த உத்தரவுக்கு உள்நோக்கம் கற்பித்து ஒரு விஷயத்த சொல்றான் அவன். அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன புரிஞ்சுக்கணும், சீமான் நீதிமன்ற அவமதிப்பும் செய்யறான் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, பெண்களிடம் மரியாதை குறைவாக பேசக்கூடிய எவனும் மனுஷனே கிடையாது முதல்ல. ஸோ தம்பிகளும் தங்கைகளுக்கும் இன்னொரு வேண்டுகோளுங்க, முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. ஒரு பெண்ணை அவங்க யாரா வேணா இருக்கட்டுங்க, எந்த பெண்ணா இருந்தாலும் அவங்க ஒரு பெண், ஒரு பெண்ணை தரக்குறைவா பேசுறது எப்படி நீங்க சகிச்சுக்க முடியும்? பொது, அதுவும் பொது வெளியில அதை சகிச்சுக்கிட்டு நீங்க எல்லாரும் பக்கத்துல நிக்கிறீங்கன்னா அங்க நிற்கக்கூடிய பெண்களிடம் நான் கேட்கக்கூடிய கேள்வி, இன்னைக்கு விஜயலட்சுமியை பார்த்து பேசுற அதே அசிங்கமான வார்த்தைகளை உங்களை நோக்கியும் பேசுவான் இல்லை பேச மாட்டான்றது என்ன நிச்சயம் சொல்லுங்க? அவனுக்கு பெண்களிடம் மரியாதையாக பேசவே தெரியல. அந்த பொம்பளைன்றான், அவ இவன் என்னெல்லாம் பேசுறான் பாருங்க. பதிலுக்கு நம்ம வந்து அது மாதிரி பேசினா எப்படி இருக்கும்?
நான் இன்னொரு கோரிக்கையும் வைக்கிறேன். இப்ப நாம் தமிழர்ல கொண்டு போய் சேர்ந்துருக்கா சேர்ந்துருக்காங்களே பெண்கள், அவங்களோட பெற்றோர்களுக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள், உங்க பிள்ளைங்களை எப்படி நீங்க அங்க போய் அனுப்பி விட்டீங்க? ஒருத்தன் எப்பவுமே கெட்ட வார்த்தை தான் பேசுவான், அசிங்க அசிங்கமா பேசுவான், அவதூறா அவதூறெல்லாம் விட்டுருங்க, அதுக்குள்ளெல்லாம் இப்போ போக வேணாம், அது தனி சப்ஜெக்ட். ஒரு பெண்ணை பற்றி பொது வெளியில சொல்ல வேண்டியதுன்னு, ஆமாங்க என் மேல குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, விசாரிக்கிறாங்க, முடிஞ்சு போச்சு. அதுக்கு என்னெல்லாம் பேசுறான் பாருங்க. வயசுக்கு வந்த பொண்ணை கம்மங்காட்டுக்குள்ள தூக்கிட்டு போய் வச்சு ஏதோ கதற கதற கற்பழிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்றான். அப்போ என்ன கே வயசான கிழவியா இருந்தா ரேப் பண்ணா தப்பு இல்லைன்னு சொல்ல வரானா? யோசிங்களேன், நீங்களே நீங்க தான் யோசிக்கணும். இப்படி பேசக்கூடிய ஒரு நபரோடு உங்க பிள்ளைங்களை எப்படிங்க அனுப்புறீங்க? ஒரு அது பெண், அது பெண் பிள்ளைகள் நான் குறிப்பா சொல்றதுக்கு காரணம் அவங்க பெண்கள்ன்றதுக்காக சொல்ல, அவன் அசிங்கமா பேசுறது இன்னொரு பெண்ணை பற்றி தானே பேசுறான். அவன் கூட போய் எப்படி நீங்க இருப்பீங்க? அவர் வீரப்பனோட பொண்ணு வேற அங்க இருக்காங்கன்றாங்க. அவன் அந்த பெண்ணுக்கு அவ அவங்க அப்பாவை பத்தின புரிதல் கூட இல்லையா? அவங்க அப்பா வந்து கடத்தல்காரராகவே இருந்துட்டு போட்டோம், ஆனாலும் அவரது கேங்லயே அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா வச்சிருந்த ஒரு விஷயம், பெண்கள் தொடர்பான குற்றச்சாட்டு யார் மேல வந்தாலும் முத வேலையா போட்டு தள்ளுவாராம். பெண் அவருக்கு வந்து செய்த தொழில் வந்து தவறான தொழிலாக இருக்கலாம், ஆனாலும் கூட அவர் பெண்களிடம் அப்படி மரியாதையா நடந்துக்கணும்னு தன்னுடைய சகாக்களுக்கு சொல்லி கொடுத்து வச்சிருந்த நபர் அப்படின்னு சொல்றாங்க. பிரபாகரன் அதற்கும் மேல, ஏன்னா பிரபாகரனின் பிள்ளை அப்படின்னு சொல்றான். அப்படி சொல்றதுக்கு உனக்கு என்னடா அருகதை இருக்கு? அதுக்காக நீ பிரபாகரனை நேர்ல தான் பார்த்துக்கணும்னு கூட நான் சொல்ல வரல. அவரது கொள்கைகளில் ஈர்க்கப்பட்ட யார் வேணாலும் நான் பிரபாகரனின் பிள்ளைன்னு சொல்லிக்கலாம், அதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு. ஆனா உனக்கு அந்த உரிமை கிடையாது. அவர் தன்னுடைய இயக்கத்தில் இருந்த புலிகள்ல எவ்வளவு ஸ்ட்ரிக்டா வச்சிருந்தாரு. எங்கேயாவது யாராவது ஒரு சிங்கள பெண் தமிழ் விடுதலை புலிகள் வந்து எங்ககிட்ட தவறா நடந்துக்கிட்டாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்குமா? எத்தனை ஆண்டு கால போராட்டம் பிரபாகரன் போராட்டம், அவ்வளோ பெரிய நீண்ட கால போராட்டத்துல இவ்வளவுக்கும் அவர்களெல்லாம் ஆயுதம் தாங்கியவர்கள். ஆயுதம் தாங்கிய அந்த வீரர்களை கூட ஒரு இடத்துல கூட எந்த சிங்கள பெண்டையும் தப்பா நடந்துகிட்டது இல்லை. தமிழ் பெண்களை கூட விட்டுருங்க, சிங்கள பெண்கள்ட்டையும் அவங்க தப்பா நடந்துகிட்டதா இன்னைக்கு வர கிடையாது. அங்க உள்ள சிங்கள மக்களே தான் சொல்லுவாங்க, இல்லைங்க அது அவரு அவரோட போராட்டம், அது அரசாங்கத்து கூட போராடிட்டு இருக்காரு, அவர் எங்கள்கிட்ட எல்லாம் ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணலையே அப்படின்னு தான் அங்க உள்ள மக்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைவனை வந்து நீ வந்து என்னுடைய த கொள்கை தலைவனே அவன் தான் சொல்லிக்கிட்டு, நான் பிரபாகரனின் பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு, பிரபாகரனின் கோட்பாடுகளுக்கு கொஞ்சம் கூட ஒத்து வராத அளவுக்கு அருவருக்கத்தக்க வகையில் பொது வெளியில் பெண்ணை பற்றி தப்பா பேசுறிய, நீ எல்லாம் மனுஷனாடா?
நீலாம் மனுஷனா? ஆமா, அவ வந்து படுத்தா நான் காசு கொடுத்தேன் அப்படின்ற. எதுக்கு எடுத்தாலும் அகங்காரமா பேசுறது, திமிரா பேசுறது, எங்கேயுமே ஒரு பொறுமை கிடையாது, ஒரு அடக்கம் கிடையாது, நாவடக்கமோ அவையடக்கமோ எதுவுமே இல்லாம எப்போதும் எடுத்தெறிஞ்சு பேசுறது மட்டும் இல்லாம அருவருக்கத்தக்க வகையில பேசுறது. இதையெல்லாம் பார்த்து கொண்டு அந்த நாம் தமிழர் தம்பிகளும் தங்கைகளும் எப்படி பொறுத்துக்கிறீங்க? அந்த அவங்க எப்படி இருந்தாலும் ஒரு பொம்பளை தானே அவங்க. ஒரு பெண்ணுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கா இல்லையா? The modesty of a woman அப்படிம்பாங்க. ஒரு பெண்ணின் மாண்பை சிதைக்கும் வகையில் பேசுவது இதுவே ஒரு தனி கிரைம்ங்க. இவன் பேச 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 இவனோட கிரைம் ரேட் ஏறிட்டே போகுது. ஒன்று ரெண்டு இல்லை இல்லை கேட்க கேட்டா வேணா சொல்ல வேண்டியது, மண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரம். வீழ்ந்து விடாத வீரம் இருபத்தி ஏழாம் தேதி கொடுத்த பேட்டிக்கும் இருபத்தெட்டாம் தேதி சாயங்காலம் ஓடி வந்ததுக்கும் நடுவில் நடுவில் எங்க காணாம போச்சு? எங்கேயும் காணாம போல. இருபத்தி ஏழாம் தேதி கொடுத்தது ரெண்டாவது சம்மன். ரெண்டு சம்மன் சர்வ் பண்ணியாச்சுன்னா ரெண்டு சம்மன் சர்வ் பண்ணியாச்சுன்னா ஆள் வரல அப்படின்னு போய் கோர்ட்ல சொன்னா உடனே வாரண்ட் கொடுத்துருவாங்க. ஸோ இருபத்தி ஏழாம் தேதி கேட்கும்போது என்ன சொன்ன? நாளைக்கே வரணுமா? வர முடியாது, போ, என்ன பண்ணுமா பண்ணிக்கோ அப்படின்லாம் தீ வீரமா பேசினிய. மறுநாள் ஏன் ஓடி வந்த? ஏன்னா அப்புறம் தான் உனக்கு அந்த விஷயமே தெரிஞ்சிருக்கு. முதல் சம்மன் உன்ட்ட தான் கொடுத்துருக்குறாங்க, ரெண்டாவது சம்மன் உன் வீட்டில் ஒட்டியாச்சு. ஸோ ரெண்டு சம்மன் சர்வ்டு அப்படின்னு சொன்னாலே வாரண்ட் கேட்கலாம், போய் அரெஸ்ட் வாரண்ட் போலீஸ் போய் கேட்க முடியும். அப்படி அரெஸ்ட் வாரண்ட் வந்து அவங்க வாங்கியிருந்தாங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி நைட்டு தருமபுரியில வச்சு தூக்கியிருப்பாங்க அவங்க நொன்னு. அதுக்கு பயந்து தான் அவசர அவசரமாக மத்தியானமே ஃபோன் பண்ணி சொல்லி சாயங்காலம் ஆறு மணிக்கெல்லாம் வந்துடுறேன்ட்டு அடிச்சு பிடிச்சி ஓடி வந்தான். இல்லைன்னா அந்த விஷயம் வந்து அவன் கவனத்துக்கு அந்த வக்கீல் சொல்லாமல் விட்டுருந்தாருன்னா நேற்று நைட்டே உங்க அண்ணனை தூக்கியிருப்பாங்க. மண்டே வேற கோர்ட்டு கிடையாது, ஜாமீனும் கிடையாது, உள்ளதான் இருந்தாகணும். இது தெரிஞ்ச உடனே தான் மானமாவது வீரமாவதுன்னு குடுகுடுன்னு ஓடி வந்தது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகலை, அதுக்குள்ள என்ன பேட்டி கொடுக்குற? முதல் இருபத்தேழாம் தேதி மத்தியானம் என்ன பேட்டி கொடுக்குற? நாளைக்கே வரணுமா? வர முடியாது, எனக்கு வேற வேலை இருக்கு, உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள குடுகுடுன்னு மறுநாள் மத்தியானமே ஃபோன் அடிச்சு சொல்ற ஆறு மணிக்கு வந்துடுறேன்னு. இதுதான் உன்னோட வீரமா? நாம் தமிழர் தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் அவர்களது பெற்றோர்களுக்கும் சேர்த்து நான் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை, கட்சியின் கொள்கைகளை பத்திலாம் பிரச்சனை இல்லைங்க, அது நல்ல கொள்கையா கெட்ட கொள்கையான்றதை உங்க பிள்ளைங்க முடிவு பண்ணிக்கிட்டோம். ஆனா ஒரு ஃப்ராடு கூட போய் உங்க பிள்ளைங்க நிக்குது அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கங்க. ஒரு ஃப்ராடு, ஒரு பொம்பளை பொறுக்கி, ஒரு ரேபிஸ்ட்டு, அவன் பின்னாடி போய் உங்க பிள்ளைங்கெல்லாம் நிக்குது அப்படிங்கிறதையாவது புரிஞ்சுக்கிட்டு உங்க பிள்ளைங்கள முதல்ல அங்கேருந்து வெளியே வர வைங்க. வீட்டில் ஒழுங்கா உட்காந்து படிக்க சொல்லுங்க. என்ன படிக்க சொன்னா கஷ்டமா தான் இருக்கும். அவன் தான் சொல்லுவான் படிக்காத, உனக்கு மாடு மேய்க்கிற வேலை கவர்மெண்ட்ல போட்டு தரேம்மா. அதனால அவன் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு உங்க பிள்ளைங்க வீணா போகாம நீங்க தான் பாதுகாத்துக்கணும். ஒரு சில நேரங்கள்ல பிள்ளைங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கறதும் சரி, அதே நேரத்தில் அந்த பிள்ளைகள் தவறான பாதையில போறாங்கன்னா தவறான பாதையில கூட கிடையாது, கெ கெட்ட சகவாசம். இது வந்து கேடு கெட்ட சகவாசம்.
அவனே சொல்லியிருக்கான், மாமா கெட்டவன் இல்லடி கேடு கெட்டவன் அப்படின்னு. ஒரு கேடு கெட்டவனின் சகவாசம் நம்ம பிள்ளைக்கு வேணுமா அப்படிங்கிறத யோசிங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.